வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சேர சோழ பாண்டியர்கள். இதுல முக்கியமானவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே முக்கியமான மூவேந்தர்கள் தான். அவங்களாம் தான் வந்து இந்த அளவுக்கு நம்மளுடைய தமிழ் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. அதுலயும் முக்கியமா ஒருத்தவங்களுடைய வளர்ச்சி, ஒருத்தவங்களுடைய ஈடுபாடுல தான் பார்த்தோம்னா தமிழ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சது. ஸோ அந்த ஒரு பேரரசு அப்படிங்கிறது பார்த்தோம்னா பாண்டிய பேரரசு தான். ஸோ பாண்டிய பேரரசை பத்தி தான் நீங்க முழுமையா ஆஹ் வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். வாங்க, வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ளார போகலாம். பாண்டியர்கள் அப்படின்னாலே வந்து முச்சங்கத்தை மூலியமா தமிழை வந்து வளர்ச்சவங்க. அதாவது முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மூன்று சங்கங்கள் மூலியமாவும் தமிழை வந்து வளர்த்துருக்காங்க. இதுக்கு வந்து பல நூல்கள் வந்து எடுத்துக்காட்டா இருக்கு. அதுல வந்து முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், இந்த மூன்று சங்கங்கள் மூலியமா வந்து தமிழை வந்து வளர்த்திருக்காங்க. ஆஹ் மூன்று சங்கங்கள்லயும் வந்து பல மன்னர்கள் இருந்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா முதல் சங்கத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது அரசர்கள் ஆண்டிருக்காங்க. இடைச்சங்கத்துல பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது அரசர்கள் ஆண்டிருக்காங்க. கடைச்சங்கத்துல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது அரசர்கள் ஆண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நீண்ட வரலாறு கொண்டதுதான் இந்த பாண்டிய பேரரசு. இந்தியாலேயே வந்து அதிக ஒரு அதிக ஆண்டுகள் ஆண்ட ஒரு பேரரசு அப்படின்னா பாண்டிய பேரரசு தான் அதுல ஒரு இடம் பிடிச்சிருக்கும். கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் நூற்றாண்டுல இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு வருஷம் வரைக்கும், ஆஹ் கிட்டத்தட்ட பதினாறாவது நூற்றாண்டு, கிட்டத்தட்ட பத்து நூற்றாண்டுகளுக்கு மேல இவங்க ஆட்சியில இருந்திருக்காங்க. அதுலயும் முக்கியமா களப்பிரர்கள், அந்த இருண்ட காலத்துல வந்து களப்பிரர்கள் ரொம்ப ரொம்ப அந்த களப்பிரர்களோட ஆட்சி காலமே இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த களப்பிரர்கள் ஆட்சி காலத்துல வந்து அதை ஒழிச்சு பாண்டிய பேரரசு உருவாக்குனது கடுங்கோன் அப்படிங்கிற பாண்டிய அரசு தான் ஐநூத்தி எழுபத்தஞ்சுல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா முற்கால பாண்டிய அரசு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு தொள்ளாயிரத்துல இருந்து ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சோழ வம்சத்துக்கு அடிமையான மாதிரி ஆயிட்டாங்க பாண்டியர்கள். காரணம் என்னன்னா சோழ வம்சம் பயங்கர உச்சத்துக்கு போயிடுச்சு. அந்த சோழ பேரரசால இவங்களால தாக்கு பிடிக்க முடியல, தொடர் தோல்வி. ஆஹ் இவங்களுடைய இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா தாக்கு பிடிக்க முடியாம இவங்களுடைய பகுதிகள் முழுவதுமா இழக்கப்பட்டு காடுகள்ல ஒரு நாடோடி வாழ்க்கை, ஒரு ஆதிவாசி மாதிரி வாழக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. முழுவதுமா சூறையாடப்பட்டது. பாண்டியர்களுடைய கோட்டையில இருந்து அவங்களுடைய இடங்கள் எல்லாமே சூறையாடப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு மேல காலகட்டம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தான் அதை மீட்டெடுத்து மறுபடியும் என்ன பண்றாருன்னா அவருடைய ஆட்சி காலம்ங்கிறது பாண்டியர்களுடைய உச்சக்கட்ட ஆஹ் ஆதிக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்று இந்த ஆண்டு காலத்துல அவருடைய பகுதிகள் மதுரையில இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வடக்குல கலிங்கம் வரைக்கும் அவங்களுடைய பகுதிகள் போயிருக்கு. அதே மாதிரி தெற்குல பாத்தீங்கன்னா இலங்கை வரைக்கும் போயிருக்கு, கேரளா முழுவதுமா வந்திருக்கு. ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசா வந்து பாண்டிய பேரரசு அப்படிங்கிறது இந்த ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு வரைக்கும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மற்ற பாண்டியர்கள் ஆட்சியில இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பல போர்கள், பல தோல்விகள் அடைந்து கடைசியில ஆஹ் பிற்கால பாண்டியர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தோன்னா சுருங்கிட்டாங்க. தென்காசி, திருநெல்வேலி இந்த பகுதிகளில் வந்து ஆயிரத்தி ஐநூறுகளுக்கு மேல ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு வரைக்கும் அவங்க ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி அறுநூறுக்கு மேல முழுவதுமா வந்து வெள்ளையர்களுக்கு வெள்ளையர்கள்கிட்ட அடிபணிந்து போற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வரைக்கும் உங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருந்திருக்கு. ஒரு நீண்ட ஒரு பேரரசு தான் வந்து பாண்டிய பேரரசு. இதுல பாத்தீங்கன்னா பாண்டியர்கள்ல மிகச்சிறந்த பாண்டியர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டிய நெடுஞ்செழியன், அடுத்து மாறவர்மன் சுந்தர பாண்டியனா இருக்கட்டும், அடுத்து கொற்கை பாண்டியன், இவங்க மூணு பேரை சொல்லலாம். இதுல வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிறது அவருடைய வெற்றி இமயம் வரைக்கும் கொண்டு போனவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாறவர்ம சுந்தரபாண்டியன் பார்த்தோன்னா அவரோட வெற்றியை பத்தி தான் இப்ப சொன்னோம். கலிங்கம் வரைக்கும் கொண்டு போயிருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லா சோழ பேரரசு ஃபுல்லா அழிச்சிருக்காரு, சேர பேரரசு ஃபுல்லா அழிச்சிருக்காரு, கேரளா முழுவதுமா எடுத்திருக்காரு. அதே மாதிரி பல்லவர்களை அழிச்சிருக்காரு. கீழே சவுத்துல பார்த்தோன்னா சவுத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வரைக்கும் போயிருக்காரு, இலங்கை வரைக்கும் போயிருக்காரு, இலங்கை வரைக்கும் போயிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வரக்க இந்த கொற்கை பாண்டியன் அப்படிங்கிற அவருடைய ஆளுமை திறன் வேற மாதிரி இருக்கும். பயங்கர ஒரு ஆளுமை திறன் கொண்டவர் தான் வந்து கொற்கை பாண்டியன். ஸோ இவர்கள் தான் வந்து பாண்டிய பேரரசுல முக்கியமான ஒரு அரசர்கள். ஒரு ஆய ஐநூத்தி எழுபத்தி ஐந்துல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வரைக்கும் இருந்திருக்காங்க. நடுவுல ஒரு இருநூத்தி ஐம்பது வருஷம் இவங்களுடைய ஆட்சிங்கிறது இல்லாம இருந்தாலும் பட் அந்த ஆட்சிக்காக பல போராட்டங்களை வந்து முன்னெடுத்திருக்காங்க. சோழ பேரரசு கூட வந்து தாக்குதல் வந்து பல தாக்குதல்களை வந்து எடுத்திருக்காங்க. ஆனா அதை தாண்டி அவங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது பயங்கர வலுவா இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய வெற்றிகளை பத்தி, உங்களுடைய கொடை திறமை பத்தி, உங்களுடைய சிறப்புகளை பத்தி பல சங்க இலக்கிய நூல்கள் நம்மளுக்கு எடுத்து கூறியிருக்கு. முக்கியமான நூல்கள்னா புறநானூறுல பல பாடல்கள் பாண்டிய மன்னர்களை பத்தி எடுத்து கூறியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்கதான் சங்கம் வைத்து தமிழை வந்து வளர்த்தவங்க. பாண்டியர்கள் தான் வந்து தமிழை வளர்த்ததுல மிக முக்கிய பங்கு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுடைய காலத்துல தான். சோழர்கள் இதுக்கு அடுத்துதான், பாண்டியர்கள் தான் முதல் இடத்துல இருப்பாங்க. நம்மளுடைய தமிழ் வளர்ச்சியில முதல் பங்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டியர்கள் தான். இதுக்கு அடுத்துதான் சோழர்கள் அப்படின்னு வருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கிய இடத்துல இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டியர்கள் தான். ஆஹ் பாண்டியர்களோட சிறப்பு அப்படின்னு சொல்றதுக்கு அளவே கிடையாது, அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஆஹ் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவருடைய காலத்துலதான் பார்த்தோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் முழுவதுமா கட்டி முடிக்கப்பட்டது. ஸோ இன்னைக்கும் அது கம்பீரமா இவ்வளோ நம்ம பாக்குறதுக்கு வியப்பா இருக்கிற அந்த கோயில் பார்த்தோம்னா பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோயில் தான். எப்படி வந்து தஞ்சை பெரிய கோயில் வந்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டு ஒரு நம்மளுக்கு பிரமிப்பா இருக்கும், அதே மாதிரி பார்த்தோம்னா மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற ஒரு பேரரசனாலதான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இன்னைக்கும் பல பொலிவுகளோட நம்மளுக்கு காணப்படுது.
இதெல்லாம் ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாறு. இந்த வரலாறுல நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு தான். ஒவ்வொரு அரசர்களை பத்தி நம்ம நீண்ட ஒரு வரலாறு இருக்குங்க. இதுல வந்து உங்களுக்கு பிடித்த ஒரு அரசர் யார் அப்படிங்கறத சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பத்தி நான் டீட்டெயிலா இல்ல நீங்க சொல்லுங்க, எந்த அரசரை பத்தி சொல்லணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த அரசர்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கேதர் பண்ணி ஒரு நீண்ட ஒரு கதையா வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.